ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொலுக்கு இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அஞ்சாவது ஸ்வீட் ஒன்று பார்க்க போகிறோம். என்னென்னா, இன்றைக்கி அரிசியை வச்சு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கான், அரிசி புட்டு தான் புட்டு தான் செய்ய போகிறேன். இதில் அரிசியை வச்சு சூப்பராக இருக்கும். அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். அரிசி ஒரு கப்பு, ஒரு முக்கால் கப்பு வெல்லம் போட்டுக்கோங்க. நான் வந்து இது கருப்பட்டி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு எங்கள் வீட்டில் கருப்பட்டி இருக்கனால நான் கருப்பட்டி சேர்க்குறேன். ஏன்னா ரொம்ப டேஸ்ட் இன்னும் தூக்கி கொடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் கருப்பட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வெல்லம் வேணால் வச்சுக்கோங்க, கருப்பட்டி இருந்தாலும் கருப்பட்டி போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு கப்பு ஃபுல்லாக, புட்டுக்கு தேங்காய் ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்திரி முந்திரி பாதாம் என்னென்ன நட்ஸ் வேணுமோ எல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்களேன். ஏலக்காய் தூள், திராட்சை எல்லாம் வச்சுருக்கேன். எல்லாம் வறுக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட் இதை வந்து நம்ம கொஞ்சம் ஜீரா காய்க்கணும். இதை வறுத்து பொடியாக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசியை வறுத்துப்போம். பொரி அரிசி வறுப்போம்ல நம்மலாம், அதே மாதிரி பொரி அரிசி மாதிரி வறுத்துக்கணும். இந்த பொரலங்காய் உருண்டைக்கெல்லாம் செய்வோம் எங்கள் ஊரில், அதே மாதிரி வறுத்துக்கணும். அரிசியை போட்டுக்கலாம். போட்டு நல்லா அப்படியே, ஏன்னா இது கொஞ்சம் செஞ்சாலே நிறையா வரும். அதுதான் ஒரு கப்பு தான் செஞ்சுருக்கேன். இதுவே எவ்வளோ வருது பாருங்கள். உங்களுக்கு பிகினர்ஸ் பிள்ளைங்களும் என்ன என் சமையலை கற்றுக்கணும்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு காட்டுறேன், வேற ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் பிடிச்சதா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். சின்ன பிள்ளை பிகினர்ஸ் பிள்ளைங்க கூட, வாலிப பிள்ளைங்க கூட பார்த்தோன்னா சமையல் செஞ்சுன்னா வேறு எந்த கெமிக்கல் ஐட்டமும் இருக்காது. எல்லாம் வீட்டுடைய பொருட்கள். அந்த சோடா மாவு கூட யூஸ் பண்ண மாட்டேன். அப்படிப்பட்ட பலகாரத்தையே கொஞ்சம் அப்படியே ஏற கட்டிடுவேன், நமக்கு உடம்புக்கு கெடுதின்னு, வேற ஒன்றும் இல்லை. அப்படியே வறுப்போம். அதுக்குள்ளே இந்த இங்கேயும் ஒரு சின்ன ஸ்டவ் வச்சுருக்கேன், எரிய வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி திராட்சைலாம் வறுத்துருவோம் நம்ம. இது கொஞ்சம் அப்படியே மீடியம்லேயே வரட்டும். பொரியரிசி அந்த பக்கம் வச்சுட்டேன். நெய் ஒரு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு திராட்சையை போட்டுருவோம். திராட்சை அழகாக நல்லா குண்டு குண்டு வந்துருச்சு. எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நம்ம அந்த புட்டில் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. முந்திரி பாதாம் எல்லாமே வறுத்துருவோம். நட்ஸுங்கெல்லாம் போட்டால் தான் குழந்தைங்களும் சாப்பிடும். ஏன்னா கொழுப்பாக்கிறதுக்கு பிள்ளை பிள்ளைங்க தான் பெரும்பாலும் கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ அந்த பிள்ளைங்க சாப்பிடும்போது அப்போ என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்காகவே நம்ம நல்லா செய்யணும். பிள்ளைங்களுக்காகவே வித விதமாக செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க கண்டிப்பாக ஓடி வருங்க, அம்மா இன்றைக்கும் போகலாமா அந்த ஆண்டி வீட்டுக்குன்னு. அதுக்குள்ளே பொரி அரிசி இந்த பக்கம் நம்ம வறுத்துப்போம். பொரி அரிசியை நல்லா கலர் மாதிரி பொரியணும். அதுதான் சின்ன ஸ்டவ்வில் வச்சுட்டேன். கலர் மாறிடுச்சு, இதையே எடுத்துருவோம்.
இது கூடயே தேங்காவையும் போட்டுருவோம். நல்லா வறுக்கணும். அப்போ தான் எல்லாமே ஒரு வாசனை. சமையல் செய்யும்போது எல்லாம் கரெக்டாக செஞ்சால் தான் அந்த டேஸ்ட் வரும், வேறு ஒன்றும் இல்லை. என்னுடைய சேனலை முதல் டைம் பார்க்குறதா இருந்தால் Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஏலக்காய் பொடியும் போட்டுருவோம். இதுலேயே அப்படியே பொறுமையாக வறுப்போம். நல்லா வறுபட்டுச்சு. இந்த மீன் இதிலே போட்டு இதை அப்படியே தனியாக வச்சுருவோம். இந்த பிளேட்டோடய இருக்கட்டும், இதோடய அப்படியே வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம பொரி அரிசியை பார்த்துருவோம். பொரி அரிசியாக அழகாக பொரிஞ்சிருச்சு. கலர் மாறிச்சு பாருங்கள். இன்னும் கலர் மாறக்கூடாது. இந்த புட்டு செய்யும்போது கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் போட்டுருவோம். மஞ்சத்தூள் எடுத்து வைக்கலாம், மறக்காமல் செஞ்சுருவோம். ஏன்னா கிருமி நாசி எல்லாத்துக்குமே செய்வோம். புட்டில் கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாம் நம்ம. இன்னும் கொஞ்சம் பொரிஞ்சோன்னா ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ பாருங்க, பொரி அரிசி நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த க இந்த அளவுக்கு வந்துடணும், அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம் நம்ம ஸ்டவ். ஆறினோடனே மிக்சியில் பொடியாக்குவோம், பொடியாக்கிடணும். ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. அதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம புட்டுக்கு வந்து தண்ணி வேணும்ல, ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருவோம். கொதிக்க வச்சு அந்த த கொதி தண்ணியை தான் நம்ம ஆற வச்சு புட்டு பிசையணும் உங்களுக்கு. அதனால் அதை நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இனிமேல் அப்படியே ஆஃப் பண்ணிவிடுவோம். நம்ம புட்டுக்கு செய்கிற மாதிரி தான் உங்களுக்கு. கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிட்டா இது பாட்டுக்கு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பொரி அரிசி வந்து ஆறி இருக்கும். அதை மிக்சியில் போட்டு அரைச்சிடுவோம் நைஸாக நல்லா. இந்த பாருங்க, ஒரு தட்டில் இருக்குது. இனிமேல் இதை மிக்சியில் போட்டுருவோம். சூடு ஆறிடுச்சு. இந்த பார்த்துறீங்க, நல்லா பொடியாக ஆயிரும். அதான் மிக்சிங்கை நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே சூப்பராகிடும். அவ்வளோதான். இப்போ கொட்டிடுவோம் பொரி அரிசியை. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுருவோம் சுவைக்கு. இந்த இனிப்பை தூக்கி கொடுக்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இந்த சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த தண்ணியை வந்து லைட்டாக தெளித்து தெளித்து லைட்டு சூடுலேயே அப்படியே தெளித்து தெளித்து நம்ம நல்லா புட்டு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் உதுத்து விட்டு பிசைஞ்சிக்கணும். நல்லா அழகாக பிசைஞ்சு வச்சுட்டு பாருங்க. இப்படியா பிடிச்சா பிடிபடணும், இப்படி உதுட்டா உதிரணும். அதுதான் பக்குவம் உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நம்ம இட்லி பானையில் வச்சு இட்லியை வேக வைக்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் இதை வே புட்டுக்கு எப்படி வேக வைப்போம், இட்லிலாம் இட்லி புட்டுலாம் அது மாதிரி வேக வச்சிடணும். இதை வந்து ஒவ்வொருத்தர் வந்து வெல்லம் வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி சூடு பண்ணி பிசு பிசு தன்மையாக ஊற்றுவாங்க. நான் அப்படி ஊற்ற போதில்லை. இது நல்லா இதை தூள் பண்ணி மிக்சியில் அடிச்சுட்டு இதை நல்லா சூட்டில் போடும்போது அந்த வெள்ளை இலகிடும் எனக்கு. அது சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும், பாகு ஊற்றுறதுக்கு பதில். இப்போ அடுத்து நம்ம இட்லி பானையில் வேக வச்சிருவோம்.
நம்ம வாழை இலையில தான் வச்சுருக்கேன். லைட்டாக நெய் தடவி வச்சுருக்கேன். உங்களுக்கு நெய் வேணாட்டாலும் எண்ணெய் தடவி வச்சிங்கன்னா அந்த ஒரு வாசனை சூப்பராக இருக்கும். இதுவே நம்ம அரிசி வறுத்தது அவ்வளோ ஒரு வாசனை வீடே. நீங்கள் துணியிலேயே வச்சுக்கலாம். நான் அது இன்னும் நல்லா நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் தான் இப்போ வாழை இலையில வைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. தண்ணி இப்படி கொதிக்கணும் நமக்கு. நல்லா கொதிச்சோன்னா தான் நம்ம உள்ள தூக்கி வைக்கணும். வச்சாச்சு. நம்ம மூடி போட்டு வச்சுக்குவோம் ஒரு பத்து நிமிஷம். அதுக்குள்ளே இந்த கருப்பட்டியை நம்ம நுணுக்கிடுவோம் போட்டு நல்லா மிக்சிலேயே சூப்பராக நுணுக்கு பட்டுரும். கருப்பட்டி என்ன சூப்பராக நுணுக்கு பட்டுச்சு பாருங்கள். அவ்வளோதான். நல்ல கருப்பட்டி பூ மாதிரி ஆயிரும். புட்டு வாசனை வந்துச்சு. ஒரு பத்து நிமிஷமாக ஆயிடுச்சு. இதை பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. இனிமேல் ஆஃப் பண்ணிவிடுவோமா? ஆஃப் பண்ணிவிட்டு இனிமேல் எடுத்துக்கோ எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா? சூப்பராக வெந்துருச்சு. நம்ம இதை அப்படியே இனிமேல் கொட்டிட வேண்டியதான். சூடாக தான் இருக்கும். அப்பா அவ்வளோதான். வாழை இலையில வச்சோன்னே அழகாக ஈஸியாக வந்துருச்சு நமக்கு. இப்போ நம்ம இந்த கருப்பட்டியை அப்படியே போட்டுருவோம். நல்லா சூப்பராக அது இறக்கிறோம் சூட்டில். அதை பாருங்க, சூட்டில் வந்து சூப்பராக ஆகிடும். இதிலே நான் வந்து எனக்கு வந்து கேசரி மாதிரியும் கிண்டி கொடுத்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓ புட்டும் ஒரு வாட்டி கொடுத்துருக்காங்க. சரி, அதனால் பார்த்தேன் இதே செஞ்சு நான் அவங்க கொலுக்கெலாம் வைக்கிறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கரெக்டாக இருக்கும் நமக்கு இந்த கருப்பட்டி உங்களுக்கு. இப்போ நம்ம இதையும் எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டு எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டு சாப்பிட்டா அப்பா அப்பா உண்மையாக சொல்லவே முடியாதுங்க டேஸ்ட்டு. இதில் நீங்கள் நெய் நெய் நமக்கு தேவையில்லை, நெய்யே தேவைப்படாது. புட்டு இதுவே போதும் பாருங்க, எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ உதிரியாக பார்த்தீங்கன்னா புட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்திரி திராட்சை ஒவ்வொரு ஸ்பூன் நீங்கள் எடுத்தாலும் முந்திரி திராட்சை எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம டேஸ்ட்டும் பார்க்கணும், இதில் சுவையும் பார்க்கணும்ல. சுவை இதுலேருந்தே எடுத்துடுறேன். அப்பா அப்பா சொல்லவே முடியலங்க டேஸ்ட்டு. உண்மையாகவே வாய் திறக்க முடியல, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. எல்லாருமே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
கண்டிப்பாக புகழாமல் இருக்கவே மாட்டாங்க உங்களை எல்லாரும். ஆஹா ஓஹோன்னு வாங்க, எப்படி தான் கற்றுக்கிறியோ இதெல்லாம்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க கண்டிப்பாக Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி நீங்களும் அழகாக அருமையாக செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. Okay friends, bye.